Hi hello friends, good afternoon. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மீன் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் மீன் முட்டை. இப்போ நாம் வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த மீன் முட்டை வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மீன் முட்டை வந்து நம்ம பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் மீன் முட்டை செய்வாங்க. நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கோழி முட்டை எப்படி பண்ணுறோம் அதே மாதிரி தான் இந்த மீன் முட்டை பண்ணணும். இது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப வந்து நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டே ரெண்டு கடுகு மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்த பருப்பும் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த மீன் முட்டைக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம இந்த மீன் முட்டை பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம கோல்டு வின்னர் ஊற்றி வணக்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வணக்கிறதுக்கும் நிறையா பார்த்திங்கன்னா வித்தியாசம் நிறையா இருக்குது. மீன் முட்டைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நாம் நறுக்கி வச்சு சின்ன வெங்காயத்தில் இதோட போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். வணக்கி விட்டுட்டு இந்த பச்சை மிளகா, இந்த கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வணங்கின பிறகு இந்த முட்டைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு வந்து இந்த பொருளில் போடும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வணங்கிடும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இந்த சின்ன வெங்காயம், இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது நல்லா வணங்கின பிறகு நான் இந்த மீன் முட்டையை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டைம் மட்டும் அலாசி வச்சுருக்கேன். யார் யார் வீட்லையெல்லாம் மீன் முட்டை செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீன் முட்டை இதில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை எப்படி வணக்கிறோமோ அதே மாதிரியே தான் இந்த மீன் முட்டையை வணக்கணும்.
குழந்தைங்களுக்கும் பண்ணி கொடுங்க. இதில் நம்ம அந்த மசாலா அதெல்லாம் நம்ம வந்து எதுவுமே நம்ம கொடுக்க தேவையில்லை. பார்த்தீங்களா, இப்போ அப்பளையாக இது பண்ணதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோழி முட்டை மாதிரி வந்திருக்கு. இது நம்ம வந்து சிம் பண்ணிவிட்டு நல்லா வணக்கிடலாம். நம்ம வந்து இது கூட மேலே பார்த்திங்கன்னா பெப்பர் தூள் வேணால் காரத்துக்கு நம்ம வந்து லைட்டாக போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் முட்டை ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் மீன் முட்டை பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.